ஓம். வணக்கம். இந்த உரையாடலை முடிந்தால் ஒரு அமைதியான இடத்தில் கண்களை மூடி கவனியுங்கள். இது உள்ளே இருக்கும் அமைதியை உணர்வதற்காக.
வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆன்மீக ஹ்ருதயம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
சொல்லுங்க.
அதாவது வாழ்க்கையில எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தோணும், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு அமைதி மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வெறுமை.
ஆமா, இது நிறைய பேர் சந்திக்கிற ஒரு உணர்வு தான். வெளியில எல்லாம் சரியா இருக்கும், ஆனா உள்ளு கூட ஒரு போராட்டம் ஓடிட்டே இருக்கும்.
இதுக்கு என்ன காரணம்? நம்ம ஆதாரங்கள் மனச கை காட்டுது.
ஆமாம். முழுமையான மகிழ்ச்சிங்கிறது மனசை அமைதிப்படுத்துறதுல தான் இருக்கு.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில ரொம்ப கஷ்டமாச்சே.
உண்மைதான். ஏன்னா நாம மகிழ்ச்சியை வெளியில தேடி பழகிக்கோம். ஆனா ஆனந்தம்ங்கிறது நம்மளோட இயல்பான நிலை.
இயல்பான நிலையா?
ஆமா, ஒரு அமைதியான ஏரி மாதிரி. அலைகள் இல்லாம இருந்தா சூரியனோட பிம்பம் தெளிவா தெரியும்.
அலைகள் தான் நம்ம மன எண்ணங்களா?
கரெக்ட். அந்த அலைகள் அடங்கும் போது ஆனந்தம் தானா வெளிப்படுது.
அப்போ நம்ம கவலைகள், பிரச்சனைகள், வாழ்க்கையில ஏதோ தப்பு நடக்குதுங்கிற உணர்வு, இதெல்லாமே
இதெல்லாமே அந்த மன அலைகள் தான். மனசு வந்து ஒரு இடைவிடாத கதை சொல்லி.
கதை சொல்லியா?
ஆமா, நீ போதாது, உன்கிட்ட அது இல்ல, எதிர்காலம் பயமா இருக்குன்னு அது ஒரு கதையை சொல்லிட்டே இருக்கும். நாம் அதை நம்பும்போது தான் துன்பம் வருது.
இது நம்ம சோஷியல் மீடியா ஃபீடு மாதிரி தான். அத பார்த்து நம்ம வாழ்க்கைய ஒப்பிட்டு கவலைப்படுறோம்.
அருமையான ஒப்பீடு. அதுதான் விஷயம். மனசோட கதைக்கு நாம சக்தி கொடுக்கறது நிறுத்தணும்.
நம்ம உண்மையான இயல்புல எந்த குறையும் இல்லையா?
இல்ல, அது ஒரு தூய உணர்வு. நாம அந்த கதையை நம்புறதால தான் அந்த தூய உணர்வை நாமளே மறைச்சிடுறோம்.
சரி, நாம இந்த மனசோட கதைகள் இல்லைன்னா அப்போ நம்ம உண்மையில யாரு?
இங்க தான் அந்த சத் சித் ஆனந்தம்ங்கிற வார்த்தை வருது.
ஆமா, அது கொஞ்சம் கடினமா இருக்கு. அது கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. சத்துனா இருப்பு, சித்துனா உணர்வு அல்லது அறிவு, ஆனந்தம்னா பேரின்பம்.
ஓகே.
அதாவது நீங்க வெறுமனே இருக்கீங்கன்னு உணர்ற ஒரு நிலை. அந்த இருப்பே ஒரு பேரானந்தமா இருக்கு. இதுதான் நம்மளோட அடிப்படையான தன்மை.
ஆனா நம்ம மனசு இதை ஏத்துக்க மறுக்குதே. கடந்த காலத்துல செஞ்ச தவறுகள், குற்ற உணர்வுகள்
அதெல்லாம் நம்மள பாதிக்குது. ஏன்னா நாம் அதை உண்மைன்னு நம்புறோம்.
புரியலையே.
ராத்திரி ஒரு பயங்கரமான கனவு காண்றீங்க, சிங்கம் துரத்துற மாதிரி. முழிச்சது அந்த சிங்கம் எங்க?
எங்கேயும் இல்ல, அது ஒரு கனவு.
அதே போலதான் கடந்த கால நினைவுகளும் ஒரு கனவு மாதிரி தான். அது இப்போ இல்ல, மனசுல ஓடுற ஒரு பழைய சினிமா.
இது ஒரு பெரிய விடுதலையான சிந்தனை. ஆனா நான் இந்த உடல், எனக்கு இந்த பேர் இருக்குங்கிற அடையாளத்திலிருந்து எப்படி வெளியே வர்றது?
ஒரு நிமிஷம் யோசிங்க.
உங்க பெற்றோர் உங்களுக்கு பேரே வைக்கலேனா நீங்க இல்லாம போயிடுவீங்களா?
இல்ல.
அந்த பேர் பின்னால ஒட்ட வைக்கப்பட்ட ஒரு லேபிள் மட்டும்தான். இந்த உடலும் அப்படித்தான், அது மாறிட்டே இருக்கு.
ஆமா, குழந்தை, இளைஞர், வயதானவர்னு.
ஆனா இந்த எல்லா மாற்றங்களையும் பார்த்துட்டு இருக்கிற நான் மாறவே இல்லையே. அந்த மாறாத நான் யாருங்கிறது தான் கேள்வி.
நீங்க சொல்றது புரியுது. இதனால தான் புது வேலை, புது ஊருன்னு வெளியில தேடுறது நிரந்தர மகிழ்ச்சியை கொடுக்காது.
நிச்சயமா. ஏன்னா நாம எங்க போனாலும் நம்ம மனசையும் கூடவே தானே தூக்கிட்டு போறோம்.
ஒரு புது ஊருக்கு போனா கொஞ்ச நாள் நல்லா இருக்கும். அப்புறம்
அப்புறம் அங்கேயும் அதே பழைய பிரச்சனைகள் வேற முகத்தோட முளைக்க ஆரம்பிக்கும். பிரச்சனை வெளியில இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கு.
ஓகே, பிரச்சனை மனசு, தீர்வு உள்ளுக்குள்ள இருக்குன்னு தெளிவா புரியுது. இப்ப முக்கியமான கேள்விக்கு வரேன். உள்ளுக்குள்ள எப்படி வேலை செய்யறது? அந்த சாட்சியா இருத்தல்னு சொல்றாங்களே, அதுன்னா என்ன?
அது ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. சிம்பிளா சொல்லணும்னா உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு தூரத்துல இருந்து கவனிக்கிறது.
ஒரு சினிமா பாக்குற மாதிரியா?
கரெக்ட். திரையில பல காட்சிகள் வரும். ஆனா அதை பார்க்கிற உங்களுக்கு தெரியும் அது வெறும் படம்தான்னு. நீங்க அந்த கதாபாத்திரமா மாறிட மாட்டீங்க.
அதுபோல மனசுல வர்ற கோபம், பயம் இதையெல்லாம் கவனிக்கணுமா?
ஆமா, எந்த எதிர்வினையும் ஆற்றாம சும்மா கவனிக்கணும்.
இங்கதான் எனக்கு ஒரு சிக்கல். பொதுவா ஒரு கெட்ட எண்ணம் வந்தா நாம அத ஒரு நல்ல எண்ணத்தால மாத்த முயற்சி செய்வோம் இல்லையா?
அது ஒரு தற்காலிகமான தீர்வு தான். ஒரு முள்ளை எடுக்க இன்னொரு முள்ள பயன்படுத்துற மாதிரி.
ரெண்டுமே முள்ளுதானே?
ஆமா, நல்லது கெட்டது, சரி தவறு, இது எல்லாமே மனசோட இருமை விளையாட்டு. நாம ஒரு எண்ணத்தை எதிர்த்து போராடும்போது அதுக்கு இன்னும் அதிக சக்தி கொடுக்கறோம்.
அப்போ என்னதான் செய்யணும்?
அந்த எண்ணத்தை கையா வரவிடுங்க, போக விடுங்க. அதோட சண்டை போடாதீங்க.
அப்படி சும்மா கவனிச்சா மட்டும் என்ன ஆகும்?
நீங்க கவனிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு அதிசயம் நடக்கும். போக போக நீங்க அதுக்கு சக்தி கொடுக்காததால அது மெதுவா அதோட வலிமையை இழக்க ஆரம்பிக்கும்.
எண்ணங்களோட எண்ணிக்கை குறையுமா?
எண்ணங்களுக்கு இடையேயான இடைவெளி அதிகமாகும். அந்த இடைவெளியில ஒரு அமைதி இருக்கும். மனம் பலவீனமாக ஆக நீங்க லேசாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வீங்க.
இந்த சாட்சியா இருக்கிற நிலை ஆழமாகும்போது அடுத்த கட்டமா அந்த நான் யாருங்கிற விசாரணை வருமா?
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான புள்ளி. இது புத்தகத்தை படிச்சுட்டு கேட்கிற கேள்வி இல்ல.
அப்போ
நீங்க மனச அமைதியா கவனிக்க பழகும்போது அந்த அமைதியில ஒரு நாள் உங்க ஆழத்துல இருந்து இயற்கையா ஒரு கேள்வி எழும். இந்த எண்ணங்களையெல்லாம் கவனிக்கிற நான் யார்?
ஓ, அது ஒரு இயல்பான நிகழ்வு.
ஆமாம், அந்த கேள்வி உதிக்கும்போது அதை உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க. நான் இந்த உடலா? நான் இந்த மனசா?
இப்படி ஒவ்வொன்றையும் நான் இல்லைன்னு ஒதுக்கிட்டு போகும்போது கடைசியில என்ன மிஞ்சும்?
ஒரு சூனியம் இல்ல. எல்லாத்தையும் கடந்த அந்த நான் ஒரு தூய உணர்வா விழிப்பா இருக்கும். அதுதான் எல்லாத்தையும் அறிஞ்சுக்கிட்டு இருக்கு.
விழிப்பு, கனவு, உறக்கம் எல்லா நிலைகள்லயும் இருக்கிற அந்த ஒன்னா.
சரிதான். அந்த மூலத்தை தேடுற பயணம்தான் இந்த நான் யார் விசாரணை.
இந்த கேள்விக்கு என்ன பதில் கிடைக்கும்?
ஒரு வார்த்தையிலேயோ வாக்கியத்திலேயோ பதில் வருமா?
பதில் வார்த்தைகள்ல வராது. அது ஒரு அனுபவமா உங்களுக்குள்ள மலரும், ஒரு பேரொளி மாதிரி.
அந்த ஒரு கணத்துல நான் இந்த சின்ன உடல் இல்லை, நான் இந்த பிரபஞ்சமேங்கிற ஒரு பிரம்மாண்டமான உணர்வு ஏற்படுமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கைய பத்தின பயமோ கவலையோ இருக்காது.
எல்லாமே ஒரு தெய்வீக திட்டத்தின்படி நடக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை வருமா?
நம்பிக்கை இல்ல, அது ஒரு தெளிவான புரிதலா இருக்கும். சூரியனை உதிக்க வைக்கிற அதே சக்தி நம்ம வாழ்க்கையும் கவனிச்சுக்கோங்கிற ஒரு முழுமையான சரணாகதி நிலை வரும்.
அப்போ நம்ம வேலை என்ன?
உங்களோட ஒரே வேலை நான் யாருன்னு விசாரிச்சு உங்களை நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான்.
அருமை. இது எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு நடைமுறை பயிற்சிய கொடுக்க முடியுமா? அந்த ஒரு வார பரிசோதனைய விளக்கலாமா?
நிச்சயமா. வர்ற ஒரு வாரத்துக்கு ஒரு பரிசோதனையை இதை செஞ்சு பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும்,
நல்லது கெட்டது எது நடந்தாலும்.
ஆமா, உடனடியா எதிர்வினை ஆற்றாம உங்களுக்குள்ள அமைதியா நான் யாருன்னு கேட்டு பாருங்க.
ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைச்சா கூடவா?
ஆமா, சந்தோஷத்துல குதிக்கிறதுக்கு பதிலா அந்த முதல் கணத்துல இந்த சந்தோஷத்தை அனுபவிப்பது யார், நான் யாருன்னு கேளுங்க.
ஒருவேளை ஒரு கெட்ட செய்தி வந்தா?
அப்பவும் கோவப்படுறதுக்கோ அழுகிறதுக்கோ பதிலா உங்களுக்குள்ள இந்த செய்தியால் பாவிக்கப்படுவது யார், அல்லது சிம்பிளா நான் யாருன்னு கேளுங்க.
இது மனசு என்ன செய்யும்?
அது மனச குழப்பிடும். ஏன்னா மனசுக்கு எதிர்வினை ஆற்றித்தான் பழக்கம்.
அதோட ப்ரோக்ராம உடைக்கிறோமா?
ஆமா, நீங்க கேள்வி கேட்கும்போது என்ன செய்யறதுன்னு தெரியாம மனசு ஒரு கணம் ஸ்தம்பிச்சு நிக்கும். அந்த கணத்துல நீங்க மனசோட கட்டுப்பாட்டுல இருந்து வெளியே வந்துருவீங்க.
அப்போ நம்ம அன்றாட வேலைகளை செய்ய வேண்டாமா?
கண்டிப்பா செய்யணும். வேலையை நிறுத்த வேண்டாம். ஆனா பின்னாடியில மனசுல ஓடுற ஆயிரக்கணக்கான எண்ணங்களுக்கு பதிலா இந்த ஒரே ஒரு கேள்வியை மட்டும் ஓட விடுங்க. நான் யார்?
இது மனசை எப்படி தூய்மைப்படுத்தும்? அந்த அழுக்கு நீர் இருக்கிற பாத்திரம்னு ஒரு உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, ஒரு பாத்திரத்துல இருக்கிற அழுக்கு தண்ணியில சுத்தமான தண்ணி சொட்டு சொட்டா விழுது. ஒவ்வொரு சுத்தமான சொட்டும் நான் யாருங்கிற கேள்வி மாதிரி.
காலம் போக போக
அந்த அழுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வழிஞ்சு ஓடி அந்த பாத்திரம் முழுக்க சுத்தமான தண்ணியால நிரம்பும். அதுபோல இந்த கேள்வி உங்க மனசை தூய்மையாக்கும்.
இது ஒரு வார பரிசோதனை. முதல் நாள்லயே ஏதாவது மாற்றம் தெரியுமா?
நிச்சயமா தெரியும். முதல் நாளிலேயே நீங்க ரொம்ப லேசாகவும் ஒரு விதமான விடுதலை உணர்ச்சியோடு இருக்கிறத உணர்வீங்க. சிந்தனையின் சுமை குறையும்.
ரொம்ப நன்று. அப்போ இந்த ஆழமான பயணத்தோட சுருக்கம் இதுதான். நம்ம துன்பத்துக்கு காரணம் மனசோட கதைகள் தான். நாம அது இல்ல.
ஆமாம், நாம ஒரு தூய அமைதியான உணர்வு.
அந்த அமைதியை அடைய மனசோட எண்ணங்களை ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கணும். அதோட ஆழமான படி நான் யார் என்ற கேள்விய நமக்குள்ளேயே தொடர்ந்து விசாரிப்பது.
மிகச் சரியாக தொகுத்தீர்கள். இது நம்முடைய இயல்பான ஆனந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும்.
நம்ம நேயர்களுக்கு நீங்க இறுதியா சொல்ல விரும்புற ஒரு சிந்தனை என்ன?
ஒரு சின்ன விஷயம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு சிக்கலாக இல்லாம, இந்த பிரச்சனையை அனுபவிப்பது யார் என்று கேட்பதற்கான ஒரு அழைப்பாக இருந்தால் என்ன செய்வீர்கள்?
ஒவ்வொரு சவாலையும் ஒரு வாய்ப்பாக பார்க்க சொல்றீங்க.
ஆமாம், உங்களை நீங்களே கண்டறிவதற்கான ஒரு வாய்ப்பாக.
இந்த அமைதியில் சற்று நேரம் இருந்து பாருங்கள்.
இது உங்கள் ஆன்மீக ஹிருதய தியானம். இப்போ ஒரு சிறிய அமைதியான தியானம். மெதுவாக மூச்சை இழுங்கள், மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் உடலில் எந்த பகுதி கவனத்தை கோருகிறது என்று உணருங்கள். அந்த இடத்திற்குள் மூச்சை அனுப்புங்கள். அது தளரட்டும். எதையும் மாற்ற வேண்டாம். சும்மா கவனியுங்கள். மூச்சை தொடருங்கள். உங்களுக்குள் சொல்லுங்கள், நான் இங்கே இருக்கிறேன், உயிருடன். இந்த நொடி எனக்கு ஒரு பரிசு. மூச்சுடன் அமைதியையும் நன்றியையும் உணருங்கள். உங்கள் உள்ளார்ந்த குருவை நினைவில் கொள்ளுங்கள். அமைதியாக திறந்த இதயத்துடன் கேளுங்கள். அன்பு, அமைதி, கருணை இவை அனைத்தும் இப்போ உங்களுக்குள் இருக்கின்றன. இந்த நேரத்திற்கும் இந்த மூச்சிற்கும் நன்றி.